அன்புக்குரிய நம்முடைய Common Man உறவுகளுக்கு வணக்கம். எப்பயும் இவர் தான் சொல்லுவாரு Common Man உறவுகளுக்கு வணக்கம்னு. இன்னைக்கு நான் உங்க ஆர்டிஐ அக்கியம் சொல்றேன். இன்னைக்கு நாங்க சென்னையில இருக்கோம். பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னைக்கு தேதி. இது இந்த ஞாயிற்றுக்கிழமை. இது நாங்க ஞாயிற்றுக்கிழமை தலைநகர் சென்னையில இருக்கோம். வரக்கூடிய இருபத்தஞ்சாம் தேதி இன்னொரு ஞாயிற்றுக்கிழமை வருது. வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நாங்க திருவாரூர் மாவட்டத்துக்கு வர்றோம். திருவாரூர் மாவட்டத்துல எங்க வர்றோம்னா நம்முடைய குருஸ்தலம் பக்கத்துல இருக்கக்கூடிய ஆலங்குடி தமிழரசி திருமண மண்டபத்துக்கு வரோம். நம்முடைய அருமை சகோதரர் திருவாரூர் மாவட்டத்துடைய பொறுப்பாளர் சகோதரர் ராஜேஷ் அவருடைய ஏற்பாட்டுல நம்முடைய குருஸ்தலம் ஆலங்குடி தமிழரசி திருமண மண்டபத்துல வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஆர்டிஐ பயிற்சி வகுப்பு நடக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு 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 வருஷம் கழிச்சு இந்த பகுதியில ஆர்டிஐ பயிற்சி வகுப்பு நடக்குது. ஏன்னா இந்த திருவாரூர், நாகப்பட்டினம் இந்த மண்டலங்கள்ல நம்ம இந்த ஒரு வருஷத்துல நம்ம நடத்தல. ஆகவே நீண்ட நாட்களாக நடத்தாத பகுதியாக இருக்கக்கூடிய நம்முடைய திருவாரூர் மாவட்டத்துக்கு நாங்க வர்றோம். இந்த திருவாரூர் மாவட்டத்தை சுற்றி இருக்கக்கூடிய நம்முடைய உறவுகள், சொந்தங்கள் எல்லாம் திரு Common Man அவர்களையும் என்னையும் நீங்க பார்க்குவதற்கு, குறிப்பா வந்து ஆர்டிஐ சட்டத்தை கற்றுக்கொள்வதற்கு உங்களை வந்து தமிழரசி திருமண மண்டபத்துக்கு நாங்க அழைக்கிறோம். இந்த திருமண மண்டபத்துக்கு வருவதற்கு நீங்க வந்து திரையில் காணக்கூடிய நம்ம அருமை சகோதரர் ராஜேஷ் அவருடைய தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க.
வகுப்பு எந்த நேரம் நடைபெறும் அதையும் சொல்லுங்க.
இந்த வகுப்பு வந்துங்க ஒண்ணும் கிடையாது. வகுப்பு காலையில கரெக்டா பத்து மணிக்கு ஸ்டார்ட் பண்றாரு.
ஆ ஓகே.
நேரம் வந்து நீங்க கீப் அப் பண்ணுங்க.
ஆ
காலையில பத்து மணினா பத்து மணிக்கு ஆரம்பிச்சிருவோம். எப்பயுமே நம்ம நேரத்தை வந்து கரெக்டா பண்ணுவோம். ஆகவே திருவாரூர் மாவட்டத்தை சுற்றி இருக்கக்கூடிய நம்முடைய உறவுகள் வந்துருங்க. தமிழரசி திருமணம் மண்டபத்தை சந்திக்கலாம். உள்ள வர்றதுக்கு ஏதாவது கட்டணம் இருக்கானா?
இல்ல.
ராஜேஷ் சொல்றாரு, இல்ல இல்லைங்க கட்டணமே கிடையாது, ஆனா முன்பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்றாரு.
எஸ். ஆ ஆ
ஆகவே திரையில் தெரியக்கூடிய ராஜேஷ் அவர்களுக்கு முன்பதிவு செஞ்சு இந்த கட்டணம் இல்லாத பயிற்சி வகுப்பை நீங்கள் கலந்து கொண்டு பயனடைய உங்களை அன்போடு அழைக்கின்றோம். வாங்க, ஆர்டிஐ கற்றுக்கொள்ளலாம். திருவாரூர் மாவட்டம் குருஸ்தலம் ஆலங்குடி தமிழரசி திருமண மண்டபம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை இருபத்தஞ்சு உங்களை சந்திக்கிறோம். மகிழ்ச்சி, வணக்கம்.
மகிழ்ச்சி. நன்றி.